வணக்கம், ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, புஷ்கர நவாம்ச யோகம் காணும் முறையை பற்றி பார்க்கலாங்க. அதாவது என்னன்னா, புஷ்கர நவாம்சம் அப்படின்னா என்ன அப்படின்னு விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ நான் ஏற்கனவே வந்து நவாம்சம் அப்படின்னா என்ன, எந்த மாதிரி அமைப்பில் நவாம்சம் பார்க்கணும், வர்க்கோத்தமம் அமைப்பு என்ன அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். அதாவது நவாம்ச அமைப்பில் என்னென்ன அமைப்பெல்லாம் இருக்குது அப்படின்னு இந்த அமைப்பை பற்றி நான் ஏற்கனவே இரண்டு பதிவு போட்டிருக்கேன், சரிங்களா? அடுத்தது வந்து இது என்ன பார்க்குறது அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இந்த பதிவில் புஷ்கர நவம்சம் அமைப்பை பார்க்கலாங்க. இப்போ பு புஷ்கர நவம்சம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ நவம்சத்தில் நம்ம பாதசாரத்தை எடுப்போம் இல்லைங்களா? அந்த பாதசாரத்தில் இது வந்து என்ன, புஷ்கர நவம்சத்தை என்ன சொல்லுது அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இது புனிதமானது, அதாவது நன்மையை அதிகமாக தரக்கூடிய புனிதமான பாதசாரத்தில் அந்த கிரகங்கள் இருக்குது. அதுதான் புஷ்கர நவம்ச பாதசாரத்தில் இருக்குது. தன்னுடைய திசையில் சுப பலன்கள், மேன்மையான பலன்கள் அதிகமாக தரக்கூடிய அமைப்பில் இந்த புஷ்கர நவம்ச பாதத்தில் இந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்னு முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது மூ மூல நூல்களில் சிலவற்றை தெளிவாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதை தான் நான் இந்த பதிவில் சொல்கிறேன், சரிங்களா? இப்போது புஷ்கர நவம்சம் அப்படின்னு என்ன அப்படின்னா, இப்போ நான் ஃபஸ்ட்லேருந்து வரேன், சரிங்களா? இப்போது ராசி கட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா என்ன, இப்போ ராசி கட்டத்தில் பாருங்கள், பனிரெண்டு ராசி, மேசம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிக்கு வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பதிவு இந்த அமைப்பு பாருங்கள், நான் ஏற்கனவே இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை பற்றி நான் நவம்சத்துலேயே நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அதோட அமைப்புலேயே இப்போ சொல்கிறேன், அப்போ தான் தெளிவாக புரியும், சரிங்களா? இப்போது பனிரெண்டு ராசி, அதாவது மேசம் முதல் மீனம் ராசி வரையிலான பனிரெண்டு ராசியில் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திர பா பாதங்களை, அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை நூற்றி எட்டு பாதம் அமைப்பில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இந்த நூற்றி எட்டு பாதங்களில் சில பாதங்கள் வந்து புஷ்கர நவம்சத்தை தரக்கூடிய அமைப்பு, அதாவது சுப பலன்களை அதிகமாக தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நூற்றி எட்டு பாதங்களில் வந்து எத்தனை பாதம் வந்து புஷ்கர நவம்சம் கொடுக்குது அப்படின்னா, இருபத்தி நாலு பாதங்கள் வந்து புஷ்கர நவம்சத்தை தரக்கூடிய அமைப்பாயிடுங்க. அதாவது என்ன அப்படின்னா, நவம்சத்தில் வந்து ஒரு கிரகம் இந்த அமைப்பில் இந்த பாதசாரத்தில் இருக்கும் பட்சத்தில் அது மிக நன்மையை அதிகமாக தரும். அதுதான் புஷ்கர நவம்சம் பாதமாகும் அப்படின்னு. இப்போ நூற்றி எட்டு பாதங்களில் எந்தெந்த பாதங்கள் புஷ்கர நவம்ச பாதங்கள்ல வருது அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மொத்தம் வந்து இருபத்தி நாலு பாதங்கள், சரிங்களா? இது எந்த மாதிரி அமைப்பில் பார்க்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா, நம் முன்னோர்கள் என்ன மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ராசி மண்டலம் இருக்கு இல்லைங்களா, பன்னிரெண்டு ராசி, இந்த ராசி மண்டலத்தை பஞ்சபூத தத்துவப்படி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அந்த அமைப்பில் தான் நம்ம எடுத்து பார்க்கணும், சரிங்களா? இப்போ பஞ்சபூத தத்துவ அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இப்போ மேச ராசி நம்ம என்ன சொல்லுவோம், மேச ராசியை வந்து நெருப்பு ராசி, அடுத்தது ரிஷப ராசியை நிலம் ராசி, மிதுன ராசியை காற்று ராசி, கடக ராசியை வந்து நீர் ராசி, இப்படி நம்ம எடுப்போம் இல்லைங்களா? இதுவே அப்படியே ஆர்டராக அப்படியே நாலு நாலு ராசிக்கு வந்துடும். சரிங்களா? இதை தெளிவாக நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த ராசி அமைப்பில் இந்த ராசியில் இத்தனை பாதத்தில் வரக்கூடிய கிரகம் வந்து புஷ்கர நவம்சத்தில் இருக்குது, புனிதமான பாத சாரத்தில் இருக்குது. அது வந்து இன்னும் மிக நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு இந்த புஷ்கர நவம்ச அமைப்பை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ எடுத்துக்கிட்டான்னா, இப்போ நான் ஏற் இப்போ சொன்னேன் இல்லைங்களா பஞ்சபூத தத்துவம், இன்னொரு வாட்டி சொல்லிட்டு நான் அந்த அமைப்புக்கு வந்துடுறேன். சரிங்களா? இப்போ வந்து மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா நெருப்பு ராசி. சரிங்களா? அடுத்தது நில ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா ரிஷப ராசியாக வரும். சரிங்களா? காற்று ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா மிதுன ராசி, நீர் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டா கடகம், நெருப்பு ராசி சிம்மம், நிலம் கன்னி, காற்று துலாம், நீர் விருச்சகம், நெருப்பு அப்படின்னு எடுத்துட்டா தனுசு, திருப்பி நிலம் அப்படின்னு எடுத்துட்டா மகரம், காற்று அப்படின்னு எடுத்துட்டா கும்பம், நீர் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா மீனம். இந்த வரிசையில் அப்படியே பன்னிரெண்டு ராசியை இந்த நான்கு நான்கு ராசியாக நீர், நெருப்பு, நிலம், காற்று அப்படின்னு நம்ம எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி அமைப்பில் எடுத்துக்கிட்டான்னா இது என்ன மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதாவது இன்னும் தெளிவாக கூட நான் சொல்கிறேன். இப்போ மேச திருகோணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூன்று ராசிகளும் நெருப்பு ராசி அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. சரிங்களா? அடுத்தது ரிஷப திருகோணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம் இந்த மூன்று ராசியும் வந்து நில ராசி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது மிதுன திருகோண ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா மிதுனம், கன்னி, மகரம் இந்த மூன்று ராசியும் வந்து காற்று ராசியாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது கடக திருகோண ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கடகம், விருச்சகம், மீனம் இந்த மூன்று ராசியும் வந்து நீர் ராசியாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ராசியில தாங்க புஷ்கர நவம்ச பாதங்கள் இருக்கக்கூடிய ராசியாகும். சரி, இந்த ராசியில பாருங்க, இதை அப்படியே நம்ம வந்து ஒரு பே இதில் எழுதிக்கோங்க. நீர், நெருப்பு ராசி இந்த பாதத்தில் எடுத்துக்கிட்டாங்கன்னா நெருப்பு ராசியில் இருக்கக்கூடிய இந்த மூன்று மூன்றாக நான் பிரிச்சிருக்கேன் இல்லைங்களா, அது வந்து பொதுவாக நான் இப்போ சொல்கிறேன். நெருப்பு ராசியில் இருக்கக்கூடிய ஏழாம் பாதமும் ஒன்பதாம் பாதமும் புஷ்கர நவம்ச பாதமாகும். சரிங்களா? அடுத்தது நில ராசி. நில ராசியில் இருக்கக்கூடிய ஒன்பது பாதம், இது வந்து ஒன்பது பாத கணக்குக்குள்ள. சரிங்களா? நில ராசியில் இருக்கக்கூடிய மூன்றாம் பாதமும் ஐந்தாம் பாதமும் புஷ்கர நவம்சத்தை தரக்கூடிய அமைப்பு. அடுத்தது காற்று ராசியில வந்து ஆறாம் பாதமும் எட்டாம் பாதமும் புஷ்கர நவம்சத்தை தரக்கூடிய அமைப்பாகும். அடுத்தது நீர் ராசியில் வந்து முதல் பாதமும் மூன்றாம் பாதமும் வந்து புஷ்கர நவம்சத்தை தரக்கூடிய அமைப்பாயிடுங்க. சரிங்களா? இந்த பாதங்கள் அப்படியே புஷ்கர நவம்சம் அமைப்பை கொடுத்துரும். சரிங்களா? இது வந்து நட்சத்திர வாரியாக கூட நான் விரிவாக சொல்கிறேன். சரிங்களா? இது வந்து ஒரு ராசியில் ஒன்பது பாதம். சரிங்களா? அந்த பாத கணக்கில் வந்துடும். சரிங்களா? இப்போ அந்த பாதங்கள் என்னென்ன நட்சத்திரங்கள் வருது அப்படின்னு நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போ சூரியனுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இது வந்து ஒன்றாம் பாதமும் நாலாம் பாதமும் புஷ்கர நவம்சத்தில் வருது. அடுத்தது குருவின் நட்சத்திரம் ஆன அது என்னென்ன நட்சத்திரம் தெளிவாகவும் சொல்கிறேன். குருவின் நட்சத்திரங்களான இரண்டு நான்காம் பாதம் வந்து புஷ்கர நவம்சத்தில் வருது. அடுத்தது சந்திரனுடைய நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இரண்டாம் பாதத்தில் வரக்கூடிய ந பாதம் மட்டுமே உங்களுக்கு வந்து புஷ்கர நவம்சத்தில் வந்துடும். அடுத்தது சனியுடைய நட்சத்திரங்கள் வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த நட்சத்திரங்களில் வந்து இரண்டாம் பாதத்தில் வரக்கூடிய கிரகம் வந்து புஷ்கர நவம்சம் இருக்குது அப்படின்னு. அடுத்தது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் மூன்றாம் பாதமும் ராகுவின் நட்சத்திரம் நான்காம் பாதமும் இவங்களுக்கு வந்து புஷ்கர நவம்சத்தில் வந்துருங்க. இங்கே இதில் வந்து என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா மூன்று கிரகங்களுக்கு மட்டும் வந்து இந்த புஷ்கர நவம்சத்தில் இடம் இல்லை. இப்போ நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஒன்பது கிரகங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த ஒன்பது கிரகங்களுக்கு வந்து ஆறு கிரகங்களுக்கு மட்டுமே புஷ்கர நவம்சத்தில் இடம் இருக்குது. மற்ற மூன்று கிரகங்களுக்கு நவம்சத்து அந்த புஷ்கர நவம்சத்தில், அதாவது நவம்சம் இல்லை, புஷ்கர நவம்சத்தில் வந்து இடம் இல்லை அப்படின்னு. அது என்னென்ன கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா செவ்வாய் பகவான், புதன் பகவான், கேது பகவான். இந்த கிரகங்களுக்கு உண்டான நட்சத்திரங்களுக்கு புஷ்கர நவம்சத்தில் இடம் இல்லை அப்படின்னு. சரிங்களா? இந்த மூன்று கிரகங்களுக்கு இல்லை, மற்ற கிரகங்களுக்கு இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த நட்சத்திரங்கள் என்னென்ன நட்சத்திரங்கள் அப்படின்னு தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா நான் இப்படி சொன்னான்னா அவங்களுக்கு டக்குன்னு புரியறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும் இல்லைங்களா? அதனால கொஞ்சம் புரிகிற மாதிரி எளிமையாக நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ புஷ்கர நவம்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரங்கள் வந்து முதல் பாதமும் நான்காம் பாதமும் புஷ்கர நவம்சத்தில் வந்துருங்க. அடுத்தது குருவின் நட்சத்திரங்கள் ஆன புனர்பூசம், விஷாகம், புரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்கள் வந்து இரண்டாம் பாதமும் நான்காம் பாதமும் வந்து புஷ்கர நவம்சத்தில் வந்துடும். அடுத்தது சந்திரனுடைய நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரங்களில் இரண்டாம் பாதமாக வரக்கூடிய பாதம் வந்து புஷ்கர நவம்சத்தில் வந்துடும். அடுத்தது சனி பகவானுடைய நட்சத்திரம் பூசம், அனுசம், உத்திராடாதி இந்த மூன்று நட்சத்திரங்களில் வந்து இரண்டாம் பாதத்தில் வரக்கூடிய கிரகம் புஷ்கர நவம்சத்தில் இருக்குன்னு. அடுத்தது சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம் பூரம், பரணி, அதாவது பரணி, பூரம், பூரடம், இந்த மூன்று நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். இதில் மூன்றாம் பாதத்தில் வரக்கூடிய கிரகம் புஷ்கர நவம்சத்தில் இருக்குது. அடுத்தது ராகு பகவானுடைய நட்சத்திரம் திருவாதிரை, சுவாதி, சதயம். இதில் வந்து நான்காம் பாதத்தில் விளக்கு வரக்கூடிய கிரகம் புஷ்கர நவம்சத்தில் இருக்குது அப்படின்னு. இப்போ நவம்சத்தில் வந்து இந்த பாதத்தில் இருக்கக்கூடிய கிரகம், அதாவது இப்போ ராசிலேயே பார்க்கலாம், நவம்சம் வரைக்கும் போகணும்னு இல்லைங்க. இப்போ ராசி ராசியில் வந்து இந்த பாதத்தில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா, இந்த ராசியில் இந்த பாதத்தில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா இது புஷ்கர நவம்சத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது தூய்மையானது, அதாவது அது ஒன்று, அது வந்து அந்த கிரகம் வந்து நன்மையை அதிகமாக தரக்கூடிய அமைப்பாயிடும் அப்படின்னு புஷ்கர நவம்சம் அமைப்பாங்க. அந்த கிரகங்கள் வந்து அந்த லக்னத்துக்கு சுபர் யோகராக வரும் பட்சத்தில் அந்த லக்ன சுபரா யோகராக இருக்கும், அதிகமாக பலன் தருங்க. ஏன்னா சுபர் யோகர் அப்படின்னு எடுத்துட்டாவே ஓரளவு நல்ல பலன்கள் அதிகமாக கொடுப்பாங்க. ஆனால் இந்த புஷ்கர நவம்ச அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் இன்னமும் அதிகமாக பலன் தரும் அப்படின்னு நம் முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. ஆனால் பகை கிரகங்கள் வந்து இந்த புஷ்கர நவம்சத்தில் இருந்தால் அது பாதிப்பு கொடுக்குமானா கண்டிப்பாக இந்த சுப பலன்கள் தரணும், அதிகமாக தரும் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா. அதே மாதிரி பகை கிரகங்களும் இந்த மாதிரி உக்காந்துருக்கும் பட்சத்தில் அது கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. ஏன்னா பகை கிரகங்களும் வலுவாக இருக்குது அப்படின்னா அமைப்பில் அது வலுவாக வந்து பாதிப்பை தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் அந்த கிரகத்தையும் அந்த லக்ன சுபர்களுடைய பார்வையோ சேர்க்கையோ ஏற்பட்டால் அந்த இடத்துக்கு ஏற்ப அந்த கிரகத்தை பார்க்கக்கூடிய கிரகம் பொறுத்து, சேர்ந்து இருக்க கிரகம் பொறுத்து பலன்கள் கொஞ்சம் கொஞ்சம் மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் பொதுவாக எடுத்துக்கணும் அப்படின்னா இந்த பாத புஷ்கர நவம்ச பாதத்தில் இருக்கக்கூடிய கிரகம் லக்ன சுபர் யோகர் ஆதிபத்தியம் பெற்ற நல்ல ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் இந்த புஷ்கர நவம்சத்தில் இருக்கும் பட்சத்தில் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதுவே பாவராக இருக்கும் பட்சத்தில் பிரச்சனையும் தருவாங்க. அங்கே இடத்துக்கு பொறுத்து அந்த கிரகம், நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, அந்த கிரகம் பார்க்கக்கூடிய அமைப்பு, சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு, அவங்க என்ன ஆதிபத்தியமோ அதெல்லாம் பொறுத்தே அது பலன் தரும். சரிங்களா? எடுத்த உடனே பா பாவ கிரகங்கள் இருக்குது, அதிகமாக பாதிப்பு கொடுத்துரும். நம்ம டக்குன்னு ஒரு பலனும் எடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம அதிகமாக சுப பலன் கொடுக்குதுன்னா அதிகமாக பாவ தன்மையும் இருந்தால் அது பாவம் கொடுத்துருமா, அதிகமாக பாதிப்பு கொடுத்துருமான்னு நம்ம யோசிக்க முடியாது. ஏன்னா அந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய தன்மைகளை கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஒவ்வொரு அமைப்பு மா சேர சேர சேர்க்கக்கூடிய கிரகம் பார்க்க, அதாவது அந்த கிரகத்தை பார்க்கக்கூடிய கிரகம், சாரம் பெற்ற கிரகம், அந்த அது என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கோ எல்லாத்தையும் பொறுத்தே தான் ஒரு பலனை நம்ம நிர்ணயம் பண்ண முடியும் இல்லைங்களா. ஒருவேளை பாவ கிரகமாகவே இருந்தாலும் அது நல்ல ஆதிபத்தியம் பெறாத கிரகமாக இருந்தாலும் அது புஷ்கர நவம்சத்தில் இருந்தாலும் அந்த கிரகத்தை சுபர், அந்த லக்ன சுபர்களுடைய பார்வையோ அல்லது அந்த சாரத்திலேயோ புஷ்கர நவம்ச சாரம் வந்து அந்த லக்ன சுபருடைய சாரமாகவோ இந்த மாதிரி இணைவோ சுபருடைய ஏதாவது ஒரு இணைவு அந்த பெற்றுட்டாலோ பாவ கிரகம் பாவம் பண்ணிடும், பிரச்சனையை கொடுத்துரும், பாதிப்பு கொடுத்துரும் நம்ம எடுத்தோம்னா அது ஓரளவு நல்ல பலன் கொடுத்துட்டு போயிடும். அதனால நான் இந்த விவரத்தை சொன்னேன். சரிங்களா? இப்போ புஷ்கர நவம்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த இந்த பாதங்கள், அதாவது நூற்றி எட்டு பாதங்கள் இருக்கு இல்லைங்களா. அதாவது பன்னிரெண்டு ராசியில இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை வந்து நூற்றி எட்டு பாதம் இருக்கு இல்லைங்களா. இந்த நூற்றி எட்டு பாதத்தில் புஷ்கர பாத பாகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா, பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா இந்த இருபத்தி நாலு பாதங்கள் வந்து புஷ்கர நவம்ச பாதத்தை தரக்கூடிய அமைப்பு. இந்த புஷ்கர நவம்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்தந்த பாதங்கள் வந்து புஷ்கர நவம்சம் தரும். இது புனிதமானது, நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய அமைப்பு. இப்புஷ்கர நவம்சம் பாகையை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த அமைப்பில் தான் நம்ம பார்க்கணும். சரிங்களா? இப்போ இந்த புஷ்கர நவம்சத்தில் ஒன்பது கிரகங்களுக்கு மூன்று கிரகங்களுக்கு இந்த புஷ்கர நவம்சத்துக்கு இடமில்லைன்னு அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அதை இன்னொரு வாட்டியும் சொல்லிடுறேன். ஒன்பது கிரகங்களுக்கு செவ்வாய் பகவான், புதன் பகவான், கேது பகவான், இந்த மூன்று கிரகங்களுக்கு மட்டும் புஷ்கர நவம்சத்தில் இடமில்லை. மற்ற கிரகங்களான சூரிய பகவான், குரு பகவான், சந்திர பகவான், சனி பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், இந்த கிரகங்களுக்கு புஷ்கர நவாம்சத்தில் பாதங்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நன்மையும் சுப பலன்களையும் அதிகமாக தரக்கூடிய பாதங்கள், நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரும். கண்டிப்பாக அவங்களுடைய திசா காலங்கள் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய அமைப்பு இந்த புஷ்கர நவாம்சம் ஆகும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.